Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி போத்தனூர் செட்டிபாளையம் ஏரியாவில் அமைஞ்ச பட்ஜெட் two bhk வீடு தாங்க. டோட்டலாக two point six nine cent மேற்கு பார்த்த டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பெயிண்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடிக்கு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினேழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி லுக்காக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பில்லர் யூஸ் பண்ணி தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான ஐட்டம் யூஸ் பண்ணி தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பட்ஜெட் வீடு நல்லா குவாலிட்டியாக தரணும்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு டீ குட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல் செலெக்ஷன் சூப்பராக இருக்குதுங்க. வீடு ஃபுல்லாகவே டைல் செலெக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டோர் செலெக்ஷன்லாம் பாருங்கள், பெட்ரூம் டோரோட செலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான யூபிவிசி விண்டோ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கும் தனியாக இடம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு மேலே லோ ரூஃப் யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர்லேயே நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேருந்து மாடிக்கு போகிறக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. போர்வெல் ஐநூற்றறுபது அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க் மூவாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி two bhk வீடு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. Staircase work normal staircase work பண்ணியிருக்காங்க. அது சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அவுட்டர் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் தாராளமாக பண்ணலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. புது ப்ராப்பர்ட்டியோட ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட் உங்களை வந்து சேருங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.